Welcome to Arignar Anna IAS Academy. TNPSC இருந்து annual planner சொன்ன சொல் தவற மாட்டான் கோட்டை சாமின்றது மாதிரி சொன்ன ஒரு நாளுக்கு முன்னாடி annual planner வந்துடுச்சு அப்படிலாம்
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஒன்றும் கிடையாது. டிசம்பர் 4ஆம் தேதி annual planner வெளியிடப்படும் சொல்லிட்டு எங்கே வெளியே வந்துருச்சு? சுத்து மட்டும் இருந்த மொத்த மீடியாக்களும் சரி எல்லா செக்மெண்ட்ல இருந்து பார்த்தோன்னா ஒரு பரபரப்பு தகவல் பார்த்தோன்னா பேசப்பட்டுச்சு. அந்த பரபரப்பு தகவலை உடைக்கணும். நீ எப்படி என்ன ப்ரிடிக்ட் பண்ணலாம், நான் 4ஆம் தேதி வெளியிடுவேன்னு சொல்லிட்டு நீ எப்படி என்ன தீர்மானிக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக டிசம்பர் 3ஆம் தேதி நேற்று பார்த்தோன்னா 6 மணிக்கெல்லாம் பார்த்தோன்னா வந்து annual planner ரிலீஸ் ஆச்சு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த TNPSC full, அதாவது A to Z சமூக வலைதளங்களையும் மாணவர்கள் எதை நோக்கி போறாங்கன்ற விஷயத்தையும் தெளிவாக உன்னிப்பாக கவனிச்சு வராங்க. அப்போ அந்த விஷயத்தை நம்ம கருத்தில் கொண்டணும். அப்போ நீ வந்து முடிவு பண்றியா, நீங்க எல்லாம் இந்த விஷயத்த சொல்றீங்களா, அதுக்கு நேருக்கு மாறாதான் நான் வந்து செய்வேன் அப்படின்றத ஒரு விஷயத்துல அவங்க தெளிவா இருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ரைட், அவங்க அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்களா? சரி, இப்போ எக்ஸாம்ஸ் எப்படி வரப்போகுது அப்படின்னா ஏற்கனவே அவங்க சொன்னபடி தான். ஏற்கனவே சார் பிரபாகரன் சார்னு சொல்லியிருந்தாரு, இந்த வருஷம் வரைய வந்து அடுத்த வருஷங்களும் பார்த்தோன்னா வந்து group 1, group 4, group 2 எல்லா எக்ஸாம் பார்த்தோன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு annual planner பார்த்தோன்னா வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு 7 எக்ஸாம் பார்த்தோன்னா நடக்கிற மாதிரி வந்து தெளிவாக வந்து PLANER வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாருமே எழுதக்கூடிய எக்ஸாமாக எது இருக்க போகுதுன்னா குரூப் 1 எக்ஸாம் இருக்க போகுது, group 2 எக்ஸாம் இருக்க போகுது, group 4 எக்ஸாம் இருக்கு. இப்போ இந்த எக்ஸாமோட பேட்டர்ன் செட் பண்ணுறதுலேயே, அதாவது இந்தந்த எக்ஸாம் இந்தந்த தேர்தல் நடக்கும் அப்படின்றத செட் பண்ணுறதுலேயே TNPSC ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு டைட்டாக ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் இதுனா, TNPSCயோட குரூப் 1 ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நடத்துறாங்க. குரூப் 1க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா group 2 எக்ஸாம் நடத்துறாங்க, group 4 எக்ஸாம் நடத்துறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எடுத்துக்கங்க. குரூப் 1 எழுதுறீங்களா? குரூப் 1 எழுதுற நபர் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அடுத்து எதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க? குரூப் 1க்கான மெயின்ஸுக்காக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? குரூப் 1 எக்ஸாம் படிக்கிற நபர், படிக்கணும் பாஸ் பண்ணுறது போகிற நபர், அவங்க அப்படியே அடுத்து என்ன போவாங்க? குரூப் 1க்கான மெயின்ஸை தான் படிப்பாங்க. அடுத்தது group 2. இப்போ இந்த குரூப் 1 ஃபுல்லாக படித்த நபர்கள் அடுத்த மாதமே எக்ஸாம் வச்சிருக்காங்க. இவங்க இந்த group 2 எக்ஸாமில் போட்டியிட முடியுமா அப்படின்னா அவங்க தமிழ் அவ்வளோ சீக்கிரத்தில் படிக்க முடியாது. அப்போ இவங்க group 2 எக்ஸாமில் போட்டியிட்டாலுமே அவங்க வெற்றி பெறதுன்றது பார்த்தோன்னா வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அப்போ அதே மாதிரி செக்மெண்ட்டில் தான் அமைச்சிருப்பாங்க. ரைட், group 2 எக்ஸாமை நாங்கள் எழுதிட்டோம். group 2 எக்ஸாம் ரெண்டாவதாக வருது. group 2 எக்ஸாம் ரெண்டாவதாக எழுதுறோம். எக்ஸாம் எழுதிட்டு அடுத்து நீ எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னா 2 மாதம் கழிச்சு என்ன படிச்சிருக்கான், group 4 எக்ஸாம் வச்சிருக்கான். 2 மாதம் கழிச்சு உனக்கு எந்த எக்ஸாம் வரும்னா குரூப் 2ஓட எக்ஸாமோட ரிசல்ட் வெளியே வரும். group 2 எக்ஸாமோட ரிசல்ட் வெளியே வந்துருச்சுன்னா நீங்கள் எதுக்கு படிப்பீங்க? group 4 படிப்பீங்களா, group 2 படிப்பீங்களா? அப்போ நீங்கள் எதுக்கு தான் படிச்சாகணும், ஏதாவது ஒன்று தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குரூப் 2னா group 2 போயிடணும், அப்போ group 4னா group 4 போயிடுற மாதிரி இருக்கும். அப்போ அடுத்தது நீங்கள் group 4 மட்டும் படிக்கிறவங்கன்னா group 4க்கு மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ TNPSC ஒரே எக்ஸாம் ஒரே நபர் 3 எக்ஸாம் 4 எக்ஸாம் பார்த்தோன்னா கிளியர் பண்ணுற, தொடர்ச்சியாக கிளியர் பண்ணுறதை தவிர்க்கணுன்றத ஒரே விஷயத்துக்காக வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா கெட்ட விஷயமானா புதுசாக படிக்கிறவங்களும் சரி ஏற்கனவே படிச்சிருக்கணும். ஏன்னா நிறைய நபர்கள் எப்படி இருக்காங்க இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைனா, group 4 எக்ஸாம் இன்னைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்லோட் பண்ணியிருக்காங்க. 2800 பேர் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் சிவிக்கு பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணோம். ஆனால் 2700 பேர் தான் அப்ளை அந்த சர்டிஃபிகேட் வைக்க போகிறாங்க. அப்போ 100 பேர் யார் அப்படின்னா ஏற்கனவே ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற நபர். அப்போ 100 சீட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்ட் தானே. அப்போ ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான், அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நபர் அடுத்த எக்ஸாம் போகும்போது அடுத்த லெவலுக்கு அவனுக்கு வரும்னா அந்த இடத்துல அப்ளை பண்ணுறான், இல்லைனா அவன் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போயிடறான். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் வந்து group 4ல் தான் இருக்கணுமா, group 2ல் தான் இருக்கணுமா, குரூப் 1 அதிகாரி நான் ஆகக்கூடாதா அப்படின்னா முதல்ல நமக்கு ஒரு வேலை தேவை. அந்த வேலைக்கு வந்து நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணணும். குரூப் 1 எக்ஸாம் தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டுனா குரூப் 1 தெளிவாக படிங்க. அதான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களே, எனக்கு group 4 எக்ஸாம் தேவையில்ல, நான் குரூப் 1 எக்ஸாம் தான் நான் கிளியர் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா குரூப் 1 தானே படிக்கணும். அப்போ இன்னொருத்தருக்கு வழி விட்டுணும்ல, நான் குரூப் 1 படிப்பேன், என் எஃபெக்டை நான் கொடுப்பேன், அதில் நான் தோல்வி படுறேன்னா அடுத்தடுத்த எக்ஸாம் நான் அது எல்லாமே நீங்கள் ரைட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான விஷயமா நம்ம எடுக்கும்போது எல்லாமே ரைட்டு தான். உங்கள் மாணவர் சைட்லேருந்து யோசிக்கும் போது இந்த விஷயம் எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அந்த 100 பேர் ஏற்கனவே உள்ளே போயிருக்காங்கல்ல, அந்த 100 பேர் இருந்தால் இப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல, கடைசி 0.5 இருக்கிற உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல, இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தால் நமக்கு எது யோசிச்சிருக்குன்னா இந்த போர்டு வந்து யோசிச்சிருக்கு போல. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக்மெண்ட்டு முழுசாக பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. எப்படி அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துங்க, ஃபர்ஸ்ட்டு நடக்க போகிற எக்ஸாம் எது நடக்க போகுதுன்னா குரூப் 1 எக்ஸாம் அப்படின்ற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து 6ஆம் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்து 9ஆம் மாதம் எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்போ 6ஆம் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துடுது, 9ஆம் மாதம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து 2-2Aக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இந்த 2-2A notification பார்த்தீங்கன்னா என்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுதுன்னா 10ஆம் மாதம் எக்ஸாம் நடக்குது. நீங்கள் பார்த்துங்க, 9ஆம் மாதம் குரூப் 1 எக்ஸாம், அப்போ 10ஆம் மாதமே எந்த எக்ஸாம் நடக்குது, group 2 எக்ஸாம் நடக்குது. அப்போ சிக்மெண்ட்லாம் சிம்பிளாக என்ன யோசிக்கலாம், இந்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா இதுக்கு மட்டும் ஓடிடு, அப்போ இந்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுறேன் இதுக்கு மட்டும் வந்துரு. அப்படியே பாரு, அடுத்தது பாருங்க, group 4 எக்ஸாம்னு ஒரு வச்சிருக்கான். இந்த group 4 எக்ஸாமு 12ஆம் மாதம் நடக்குது. இந்த குரூப் 2ல நீ அப்படியே இதுவாயிட்ட தோத்துட்ட அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்கா இந்த group 4 படிச்சு நீ கிளியர் பண்ற மாதிரி வரலாம். இல்லை நான் குரூப் 2ல நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னா இந்த டைம்ல கரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா ரிசல்ட் போட்டுருவாங்க. ரிசல்ட் போட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த பாஸ் பண்ண கேட்டகரி மொத்த பேரும் நீ போய் மெயின்ஸ் படி, நீ group 4க்கு போட்டிட்டே வராத அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திசை மாற்றி பார்த்தோன்னா திருப்பி விட்டுருவாங்க. இப்போ இந்த விஷயம் நேற்று பார்த்துட்டு annual planner பார்த்துட்டு பல பேர் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. சார் group 4 தான் ஏற்கனவே பார்த்தோன்னா பஞ்சாயத்தாக பண்ணாங்க, இப்பயும் பார்த்தோன்னா இதே மாதிரி பண்ணுறாங்க, எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துறாங்க சார். ஏற்கனவே படிக்கிறது என்ன புக்கு படிக்கணும் தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தோன்னா என் வாழ்க்கை இந்த 90s கிட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பாவமான விஷயம். என்னன்னா சார் 30 வயசில் கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சேன் சார். இப்போ வயசு 35 ஆகும் போ சார். சார் இந்த வருஷம் பார்த்தோன்னா முடிச்சு நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சா திடீர்னு எக்ஸாமே பார்த்தோன்னா 12ஆம் மாதம் எதுவுமே வச்சிருக்கீங்க. இப்போ நான் இந்த ஒரு வருஷம் என்ன சார் பண்ணுறது, என் வாழ்க்கையே போயிடுச்சுல சார் அப்படின்னா வேறு வழி கிடையாது. இதை தான் வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் பார்த்தோன்னா பல கேள்வியாக நேற்றுலேருந்து பார்த்தோன்னா தொடர்ச்சியாக வந்து ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் கேட்டிருக்காங்கன்னா, மாணவர் சார் group 4 தேர்வு முதல்ல வைக்கணும்ல, அடுத்து group 2 வச்சிருந்தா எங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும், எதுக்காக உங்களுக்கு இந்த செக்மெண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுதுங்களா? இதே செக்மெண்ட் தான். ஒரு நபர் அடுத்தடுத்த தேர்வுகளை வெற்றி பெற்று இன்னொருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து பார்த்தோன்னா கெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த செக்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷம் எப்படி படிக்க முடியும் சார்? ஒரு வருஷம் நான் வந்து படிக்கணும், இந்த எக்ஸாமுக்காக நான் எப்படி சார் இவ்வளோ நாள் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது? நம்ம ஒரு வருஷமாக படிச்சுட்டு இருக்கோம். சிம்பிளாக எடுத்து பாருங்களேன், நம்ம இந்த ஒரு வருஷமாக தான் எக்ஸாம் படிக்கிறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் டைம், இந்த ஒரு வருஷத்தை அவங்க கரெக்டாக பயன்படுத்தலாம். அப்போ ஏற்கனவே படிச்சிருக்கிற நபர்கள் 3-4 வருஷமாக படித்தோம். சிம்பிளாக எடுத்துக்கோங்க, இத்தனை வருஷமாக படிக்கிறோம்ல, இந்த சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கில் எந்த டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கோம்? வேற விட்டு சொல்லுங்கள் சார், நான் பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தெரியும் சார், நீங்கள் எந்த ஆங்கிள் எந்த டைரக்ஷன்லேருந்து வேணால் கேள்வி கேளுங்க சார், நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னா சொல்ல தெரியுங்களா சார்? பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஏன்னா இதெல்லாம் ஸ்கோரிங் சப்ஜெக்ட். யூனிட் 6, யூனிட் 6ல் நீங்கள் எப்படி வேணால் கேள்வி கேளுங்க சார், என்னால் சொல்ல முடியும் அப்படின்னா சொல்ல முடியுங்களா? இன்னைய வரைக்குமே நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. நம்ம அவங்க அதாவது மற்றவங்க மேலே தப்பு இருக்குன்றதை விட நம்ம மேலே நம்ம தப்பு இருக்குன்ற விஷயத்தை வந்து முதல்ல ஒத்துக்கணும். அடுத்தவங்க அதை பண்ணுறாங்க, அவங்க மேலே தப்பு, அவங்கள மட்டும் மற்றவங்கள மட்டும் குறை சொல்லிட்டே இருந்தால் நம்ம மேலே இருக்கிற குறையை நம்ம என்னைக்கு நம்ம நிவர்த்தி பண்ணிப்போம்? அப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க, சிம்பிளாக எடுக்கிறேன்னு எப்படி படிக்கணும், ஒரு வருஷம் எப்படி படிக்க முடியும் அப்படின்னீங்கன்னா, இந்த குரூப் 1 சார் எனக்கு group 4 தான் சார் ஆசை, நான் வந்து group 4 தான் போக போகிறேன், ஆனால் எனக்கு முன்னாடி குரூப் 1 எக்ஸாம் தான் சார் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு தெளிவாக பண்ணுங்கள். ஜிகேக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுங்க. ஏன்னா நம்ம ஜிகேவும் எக்ஸாம் எங்கே வரப்போகுது, group 4 எக்ஸாம்லாம் வரப்போகுது. அப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வர தேதிக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம், A to Z ஜிகேவை குரூப் 1 ஸ்டாண்டர்டில் என்ன பண்ணோம், நம்ம படித்து முடிச்சிடணும். எப்படி நீ கேள்வி கேட்டாலுமே நான் வந்து பார்த்தோன்னா தெளிவாக பதில் சொல்லுவேன், பதில் நீ எப்படி வேணா போயிட, எப்படி வேணா நீ கேள்வி கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இன்றைக்கி நான் மொத்த விஷயம் எனக்கு தெரியுது, நான் எனக்கு தெரியிற விஷயத்தை நான் தெளிவாக கொடுப்பேன் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டில் நீங்கள் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த செக்மெண்ட் என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தோன்னா வந்து கூடவே நீங்கள் தமிழ் ஏற்கனவே அடிஷனலாக படிச்சுட்டு வரீங்க. உங்களோட இலக்கு group 4 தான், குரூப் 1 இல்லை, group 2 ஓகே, group 2 இருந்தாலுமே ஓகே, குரூப் 1 இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் எப்படி இந்த குரூப் 1 கிளியர் பண்ணுவீங்க? இந்த 6 மாதத்தை தெளிவாக படித்தா குரூப் 1 பிரிலிமினரி கிளியர் பண்ணுவீங்க. ஆனால் அடிச்சு சொல்கிறேன், 6 மாதம் கழிச்சு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் மெயின்ஸ் போயிட்டுனா குரூப் 1 மெயின்ஸ் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா மெயின் செக்மெண்ட் வேறு, தமிழ் வேறு, ஏன்னா எங்கள் காம்படிஷன் லெவல் வந்து வேறு. அப்படின்னும் போது அடுத்த இலக்கை நீங்கள் ப்ரிடிக்ட் வந்து கரெக்டாக பண்ணணும். இப்போ என்னன்னா நம்ம அடுத்தது இந்த குரூப் 1 மெயின்ஸை நோக்கி நம்ம போக போகிறோமா, இல்லை இந்த group 2 நோக்கி நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ group 2 நோக்கி அடுத்து என்ன பண்ண போறீங்க, பயணிக்க போறீங்க. பயணிக்கும் போது என்ன பண்ண போறீங்க, தமிழை தெளிவாக திருப்பி படிச்சுட்டே வர போறீங்க. சார் தமிழ் தான் நம்ம என்ன படிக்கிறதுன்னு தெரில சார், ரொம்ப குழப்பமா இருக்குது சார். நேற்று ஒரு மாணவர் கேட்டாங்க, சார் தமிழ் வந்து அவுட் சோர்ஸ் புக்லாம் இப்போ வந்து நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லிட்டாங்க, இப்போ அந்த புக்கெல்லாம் தான் கேள்வி வருமா அப்படின்னா 99% அந்த புக்கிலேருந்து கேள்வியே வராது.
இந்த வீடியோ வேணால் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 2026 டிசம்பர் நம்ம எக்ஸாம் நடந்து முடிஞ்சுன்னு, group 4 எக்ஸாம் முடிஞ்சுன்னு நீங்கள் வந்து பாருங்கள். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான், TNPSC சமூக வலைதளத்தில் என்ன நடக்குதுன்ற விஷயத்த முழுசாக பார்த்துட்டே இருக்காங்க. தமிழை முதல்ல வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் டீகோடட், சிலபஸை டீகோட் பண்ணி ஒவ்வொரு மாணவனும் நோட்ஸ் எடுக்கணும். இண்டிவிஜுவல் நோட்ஸ் உங்க கையில இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு டாபிக், ஏன்னா ஒவ்வொரு மாணவனோட மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நான் கொடுக்குற நோட்ஸு, நான் எடுக்கிற செக்மெண்ட் என்னோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணுவேன், ஷார்ட் ஷார்ட்டாக போட்டுக்குவேன். எனக்கு அந்த வரி இது வரும் இது வரும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், இது போட்டுப்பேன். இதை நான் உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவ்வளோதான் இதுதான் நோட்ஸ், இதை வச்சுக்க மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே கொட்டிடலாம்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஆனால் அதை அப்படி பண்ணக்கூடாது. இனி வரும் காலங்களில் ஒரு வருஷம் டைம் இருக்குது, ஒரு வருஷம் டைம் இருக்குது. அப்போ தமிழுக்கு என்ன பண்ணீங்க, சிலபஸ் டீகோட் அடிப்படையில் உங்களுக்கு புக்கு சோர்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு இந்த அந்த புக்கு தான் படிக்கணும்ன்ட்டு. நம்ம TNPSC வெப்சைட்லேயே பார்த்தோன்னா ஜிகேக்கு இந்தந்த புத்தகம் தான் படிக்கணும். எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, கா வெங்கடேசன் சார் புக்கு மட்டும் படித்தா போதும் அப்படிலாம் இல்லை. கா வெங்கடேசன் சார் புக்கு கூட சேர்த்து இன்னும் அடிஷனலாக 3 புக்கு சொல்லியிருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் எதை படிக்கணுன்ற முதல் கொண்டும் நம்ம வெப்சைட்டில் பார்த்தோன்னா வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோமா? பாஸ் பண்ண பாஸ் பண்ண வெறி மட்டும் இருக்குது. டெய்லியுமே பார்த்தோன்னா நம்ம பேப்பர் படிக்கிறோமா? இதனால் வரைக்கும் பேப்பர் படிக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் நம்மக்கிட்ட இருந்திருக்கா? பேப்பரே நம்ம படிக்கிறது கிடையாது இதனால் வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் பாஸ் பண்ண எல்லாருமே கேளுங்களேன், சிலபஸ் வந்து இந்த ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுக்கிற நபர்களாக இருப்பாங்க. அந்த ஸ்டேட் லெவல் நபர்கள் ரேங்க் எடுத்த நபர்கள்லாம் எப்படி பாஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிலபஸ் டீகோட், இந்த சிலபஸ் டீகோடை தெளிவாக பண்ணி அது எங்கே இருக்குது, அது கரண்ட் அஃபேர்ஸ் கூட எங்கே லிங்க் ஆகுது அப்படின்ற விஷயத்தை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டே வரும்போது தான் ஆகுது நமக்கு பார்த்தோன்னா இந்த எக்ஸாம் வந்து கிளியர்ன்ற ஒரு செக்மெண்ட் ஆகும். அப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க, குரூப் 1 ப்ரிலிமினரி எப்படியும் கிளியர் பண்ணுவீங்க. 6 மாதம் ஜிகே படித்தேன், இந்த where to study how to study நீ கரெக்டாக வச்சு படிச்சா அப்படின்னா இந்த ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுவீங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, குரூப் 1 நான் போக போறேன்னா இல்லை group 2 group 4 போக போறேனான்றதை தீர்மானிக்கவே போறீங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு தீர்மானம் நடக்குதா, இந்த தீர்மானம் நடச்சிட்டு அடுத்த மாதம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் எழுத போறீங்க. இந்த 25/10 எக்ஸாம் எழுத போறீங்க. இந்த ப்ரிலிமினரியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. ப்ரிலிமினரி தெளிவாக கிளியர் பண்ணுவீங்க. ப்ரிலிமினரி கிளியர் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த டிசிஷன் மேக் எடுக்கணும் நீங்கள். இப்போ வந்து group 2 நான் வந்து ரேங்க்கில் நல்லா கிளியர் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட பல்ஸ் உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் குடும்ப சூழ்நிலையான தெரியும். அதை முதல்ல பார்க்கணும். இப்போ என்னன்னா நான் வந்து group 2 போக போகிறேன்னா 1:2 ரேஷியோவில் 1:10 ரேஷியோவில் எடுப்பாங்க. அதில் 1:2 ரேஷியோவில் எடுக்க போகிறாங்க. உனக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காதுன்றது அங்கே போக வரைக்கும் பார்த்தோன்னா வந்து நிதர்சனம் கிடையாது. அப்போ உனக்கு பொருளாதார சூழ்நிலையை இந்த இடத்துல வந்து கையாள முடியுமா, கரெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னா ஓகே நான் group 2 லெவல் போஸ்ட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே என்ன பண்ணலாம், குரூப் 2ன்ற ஒரு பாதையை தெளிவாக தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த மூவ் பார்த்தோன்னா நீங்கள் எடுத்து போயிட்டே இருக்கலாம். அதே போல் அடுத்ததா இல்லை சார் group 2 ஏன்னா மெயின்ஸ் ரிசல்ட் வந்துடும், ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வந்துடும். அதுக்குள்ள நீ என்ன பண்ணணும், கட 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 கடன்னு அடிச்சு இந்த குரூப் 4க்கு படிச்சிட போகிறேன். குரூப் 4க்கு முழு மூச்சா அடிச்சேன்னா இந்த group 4 பார்த்தோன்னா கிளியர் பண்ணலாம். இந்த group 4 பார்த்தோன்னா நம்ம அந்த கட் ஆஃப் ஸ்கோருக்குள்ளே பார்த்தோன்னா வந்துட்டு போகிறோம். இந்த ரிசல்ட் வந்த உடனே இந்த எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே இந்த குரூப் 2க்கான ரிசல்ட்டும் பார்த்தோன்னா வரும். குரூப் 2 மெயின்ஸுக்காக நீ பார்த்தோன்னா அழகாக பண்ணலாம், நீ வந்து படிக்க மூவ் பண்ணிடலாம். அப்போ group 2 மெயின்ஸுக்கு நீங்கள் படிக்க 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 இந்த குரூப் 1 மெயின்ஸுக்கு பார்த்தா எப்படி நீங்கள் போகிறது, அதாவது விருப்பம், உங்களோட விருப்பம் தான். நம்ம சாய்ஸ்ன்னு சொல்லியாச்சு இந்த இடத்த. அப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா இந்த செக்மெண்ட் கிளியர் ஆகும். இப்போ ரெண்டுத்துல ஏதாவது ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். group 4 உங்களுக்கு ரிசல்ட் வந்து நான் பாஸ் தெரிஞ்சுன்னா நீ group 2 ஒழுங்காக பண்ண மாட்டேன். நிறைய மாணவர்கள் நான் பார்த்துட்டேன், நிறைய விஷயத்த நான் தொடர்ச்சியாக பார்த்துட்டேன். அதில் வந்து 10 பேர் படிக்கிறாங்க, group 4ல் 10 பேருக்கு ரிசல்ட் வந்துச்சு, சிவி அப்லோட் பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே அவனோட group 2 படிக்கிறதோட வேகம் பார்த்தோன்னா வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த கட் ஆஃப்ல நான் group 4 நல்லா ஸ்கோர் பண்ணிட்டேன் அப்படி தெரிஞ்சாலுமே 10 பேர் படிக்கிறான்னா 2 பேர் மட்டும் தான் ஒழுங்காக படிப்பாங்க. அவன் மீதி இருக்கிற 8 பேர் பார்த்தோன்னா அந்த டவுன் ஆகிடுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, போட்டியிலிருந்து பார்த்தோன்னா விலகிடுவாங்க. அப்போ அது இதனால வந்து பார்த்தோன்னா சிம்பிளாக என்னன்னா நம்ம எந்த எக்ஸாம் படிக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்த தெளிவாக தீர்மானம் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு வருஷம் பார்த்தோன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து பிளான் கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷம் இதில் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. சார் ஊழல் நடக்குதாமே இந்த எக்ஸாம் எல்லாம் உண்மையா? சரி ரைட், சிம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட ஏதோ சொல்லியிருந்தாங்க ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அகாடமியில் படித்து இப்போ லாஸ்ட்டாக நம்ம group 4 இப்போ தான் பேட்ச் போட்டாங்க. அந்த பேட்சில் படித்ததே 6 பேர் தான். 6 பேரில் ரிசல்ட்டு நான் கண் எதிரில் நான் பார்த்து நான் சொல்லி கொடுத்து நான் படித்த பசங்க தான். அவங்களுக்கு பார்த்தோன்னா இந்த சிவி ஃபுல்லாமே போகிறாங்க. அவங்க எப்படி போகிறாங்க, ஊழல் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லை சார் 35 லட்ச ரூபா வந்து ஏதோ சொன்னாங்க சார், அது எப்படி சார் எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். ரைட்டு, சரி, அது வந்து உண்மையாக பொய்யான்றதை அது விசாரணை, அது வந்து செக்மெண்ட் மூலமாக 35 லட்ச ரூபா ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருதுன்னா நம்மக்கிட்ட முதல்ல 35 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு இருக்கா? ஏன்னா அதில் ஒருத்தர் கூட மெரிட்டில் போகல. 35 ரூபா கொடுத்து போயிருக்காங்கன்னா மெரிட்டில் யாருமே போகலையா? மெரிட்டில் போயிருக்காங்களே. அப்போ மெரிட்டில் போனவங்களாம் எப்படி போனாங்க? அப்போ எக்ஸாம் படித்தாங்களே. அப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா 35 லட்ச ரூபா ஊழல் கொடுக்குறான்னா அந்த எக்ஸாமுக்கான படிக்கிறதுக்கான டியூரேஷன் எவ்வளோ கொடுக்குறான்? ஒரு 4 மாதம் 5 மாதம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த 4 மாதம் 5 மாதம் ஒரு 7 மாதம்னு வச்சுங்களேன் படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு, அந்த 7 மாதம் ஒரு மாதத்துக்கு உனக்கு 5 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து நீ நல்லா 5 மாதம் 5 லட்ச ரூபா உங்களுக்கு சம்பளம்னு சொல்லிட்டு உங்களுக்கு படிக்க சொன்னால் நீங்கள் எவ்வளோ வேகத்தில் படிக்கணும்? ஆனால் அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறீங்களா அப்படின்னா இன்னி வரைக்கும் கேள்விக்குறி தான். ஊழல் நடக்குது, ஊழல் நடக்குது, எதனா நடக்குது, நம்மக்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக ஃபஸ்ட்டு யோசிக்கிறோம். இந்த பணத்தை நம்ம முதல்ல யார்கிட்ட எடுத்துமே கொடுக்கணும்? நிறைய நபர்கள் பார்த்தோன்னா வந்து பணத்தை எங்காவது தேவையில்லாமல் எடுத்துன்னு போயிட்டு இது மாதிரி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க. மெரிட் லிஸ்ட்டு நிறைய இப்போ நம்ம பசங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் நான் பாஸ் பண்ணவங்களை போய் கேளுங்க, யார்கிட்ட எவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னு கேளுங்களேன். அவங்க சொல்லுவாங்க, சிம்பிளாக சொல்லுவாங்க, சார் இல்லை சார் நான் எக்ஸாம் படித்தேன், நான் பாஸ் பண்ண கிளியர் பண்ணிட்டேன் சார், அவ்வளோதான். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம ஊழல் நடக்குதா நடக்கட்டும் ஊடு, ஆனால் நம்ம எதிரில் பாஸ் பண்ண இருக்கிறானா அப்போ நீ வந்து ஊழலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னீங்கன்னா தெய்வமே அது வந்து நடக்குதா நடக்குதா நமக்கு அது தெரியாது. தெரியாத விஷயத்தை போய் நம்ம பார்க்கக்கூடாது. ஆனால் நம்ம கண் எதிரில் பாஸ் பண்ணியிருக்கான்ல, நம்ம கண் எதிரில் பாஸ் பண்ணியிருக்கான். அப்போ அவன் பாஸ் பண்ணது எப்படி பண்ணான்? அவன் படித்தான், படித்து பாஸ் பண்ணான். இல்லை சார் இப்போ வந்து 100 புக்கு வந்து பார்த்தோன்னா புக்கை வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த புக்கெலாம் ஒரு TNPSC கேட்குற தமிழ் கேள்விகள் 100 புத்தகத்திலிருந்து பார்த்தோன்னா கேள்வி வந்திருக்கு. அப்போது ஒவ்வொரு கேள்விக்கு ஒரு ஒரு புக்கு நான் படிக்கணுமா அப்படின்னா இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்கல்ல, லாஸ்ட்டாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணாங்க, இவங்களும் உங்கள் கூட தான் எக்ஸாம் எழுதுனாங்க. இவங்களும் எப்படி தான் எழுதுனாங்க? பழைய உங்களை மாதிரி தான் பேட்டர்ன் படி தான் படித்தாங்க. அதாவது ஏதோ ஒரு புக்கு சோர்ஸ் புக்கை 2 புக்கு வச்சு படிச்சிருக்க போகிறாங்க, ஸ்கூல் புக்கு தான் படித்தாங்க. இவங்க எப்படி பாஸ் பண்ணாங்க?
இவங்க எப்படி பாஸ் பண்ணாங்க அப்படின்னா, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க படித்த விஷயத்தை தெளிவாக பண்ணாங்க. நாங்கள் மட்டும் பண்ணலையா? அப்போ நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எங்களை வெறுப்பேற்றுற மாதிரி இருக்குது சார் அப்படின்னா, தம்பி உண்மையாக பார்த்தோன்னா அவங்க தெளிவாக தெளிவாக அந்த விஷயத்தை நீங்கள் உள் வாங்கிக்கிங்க. அவங்க படிக்கிற விஷயத்தை தெளிவாக உள் வாங்கினாங்க. தெரிந்த கேள்விகள் அப்படின்னா 100 கொஷினில் ஒரு 50 கொஷின் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த தெரிஞ்ச கேள்வி ஒன்று கூட தப்பு பண்ணல. தெரியாத கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ நமக்கு ஆன்சர் கீ பார்த்துருப்பீங்க, எத்தனை கொஷின் பார்த்தோன்னா வந்து அனைத்தும் சரி அனைத்தும் சரி அனைத்தும் சரி ஒரு 17 18 கேள்வி கொடுத்துட்டாங்க. அப்போ இது மாதிரிலாம் அவங்களுக்கு ப்ளஸ் ஆகுதுன்னா நமக்கும் ப்ளஸ் தானே ஆகுது. அப்போ நம்ம ஸ்கோரிங் ஏரியாக்குள்ளே வந்துருக்கணும்ல. அப்போ ஃப்ளூக்கில் போட்டோம் தான் ஜெயிக்கணும், அப்போ நாங்களாம் ஜெயிக்கக்கூடாதா அப்படின்னா விதண்டா விதமான பேச்சுக்களை பார்த்தோன்னா வந்து பேசிகிட்டு இருந்தால் நம்மளோட காலங்கள் விரயங்கள் தான் வேஸ்ட் ஆகும். அந்த group 4 நேரத்தில் நம்ம வந்து நிறைய பேர் வந்து போராட்டங்கள்லாம் இறங்கணும், நல்ல விஷயந்தான். ஏன்னா நமக்கான எதிர்ப்பான விஷயங்களை நாம தான் குரல் கொடுக்கணும். ஆனால் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் ஒரு பைக்கு நடக்கும். ஏன்னா இது வந்து ஒரு தன்னிச்சையான அமைப்பு. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். TNPSCன்றது ஒரு தன்னிச்சையான அமைப்பு. இந்த போட்டித் தேர்வுன்றது எதுக்காக வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், ஒவ்வொரு சப்ஜெக்டை படிக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தை கற்றுப்பீங்க. அந்த கற்றுக்கின விஷயத்தை எப்படி வந்து வெளியில் கொண்டு வந்து நீங்கள் மக்களை வந்து ஹேண்டில் பண்ணீங்கன்றதை தெரிஞ்சதுக்காக தான் கூடாதுங்க. இந்த புக்கு மட்டும் கொடுத்துட்டு நான் படிச்சுக்கிறேன், இதை மட்டும் சொல்லிட்டு நான் படிச்சுக்கிறேன்னா அதுக்கும் நீங்கள் போய் மக்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு சார் என்ன சார் நான் படிக்கிறதுக்கும் மக்களை ஹேண்டில் பண்ண இவன் எதுக்கு எக்ஸாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இந்த TNPSCயில் வந்து ஒரு போட்டித் தேர்வு, இந்த தேர்வு நம்ம எதுக்கு வைக்கிறான்னா, அந்த ஒரு 3 மணி நேரத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு தரத்தட்ட கேள்விகளை கேட்கும்போது அந்த கேள்விகளை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம மதிப்பாய்வு செய்கிறாங்க. இதில் யார் வந்து பெஸ்ட்டாக வந்து அணுகுறாங்க அப்படின்றத வச்சு தான் நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, அதை தான் கொடுக்குறாங்க. அதே தான் வந்து இங்கே நீ ஒரு அலுவலகத்துக்கு நீங்கள் போகும்போது பல்வேறு பலதட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வருவாங்க, நம்மக்கிட்ட மனு கொடுக்க வருவாங்க. அப்போ அந்த மனுக்களை வாங்கி நம்ம எப்படி அந்த மக்களை ஹேண்டில் பண்ணுறோம், அந்த மக்களை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துவோம், அவங்களுக்கான தேவைகளை எப்படி நம்ம பூர்த்தி செய்வேன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் நடத்துக்கிறதுக்காக மட்டும்தான் நம்மளுக்கு இந்த தேர்வு. அதை புரிஞ்சிட்டாலே நமக்கு எதுக்கு எக்ஸாமு, அப்போ நம்ம எதை படிக்கணும்னு தெரிஞ்சிடும். நம்ம சிலபஸை தான் படிக்கணும், சிலபஸ்க்கான புக்கை படிக்கக்கூடாது. இதுக்கான ஒரு சின்ன ஒரு நோட்ஸாக கொடுத்துருங்க, ஒரே புக்கு சொல்லுங்கள் சார், அந்த புக்கில் நான் படித்து பாஸ் பண்ணிடுறேன்னா என்ன பண்ணாலும் நீங்கள் பாருங்கள், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுக்காக தேர்வுன்றதை நம்ம புரிஞ்சிட்டாலே ஈஸியாக பார்த்தோன்னா வந்து வெற்றி அடைஞ்சிடலாம். சரி ரைட், நமக்கு இந்த ஒரு செக்மெண்ட் பார்த்தோன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நமக்கு வந்து பார்த்தோன்னா TNPSCயில் நம்ம இந்த டார்ச்சர் எப்போ ஆரம்பிச்சு சார், தமிழ்நாட்டில் பிறந்து தமிழே கேள்வினா எப்பவுமே அந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போ வந்து TNPSC tension ஆச்சு, இப்போ நீங்களே இருக்கீங்கன்னு வச்சுங்க, உங்களை யாருன்னா ஒருத்தர் ட்ரிக்கர் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு சில நபர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பதில் பேச மாட்டாங்க, செயலில் காட்டுவாங்க. அந்த செயல் தான் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோன்னா group 2A தமிழில் பார்த்தோன்னா கேள்வி வந்து தமிழ் மீடியத்துக்கு வந்து கஷ்டம், இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்த்தோன்னா ஈஸியாக கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணி மொத்தம் பார்த்தோன்னா TNPSC நம்ம போட்டு பொல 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 பொழுதும். அப்படி பொழந்த உடனே ட்ரிக்கர் ஆன அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே இதுக்கப்புறம் எவனுமே கொஷின் எழுதக்கூடாது, அதை மாதிரி எடுறான்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே சிலபஸை தாண்டி கொஷின் வரல. ஆனால் சிலபஸ்லேருந்து ரிலேட்டட் பிடிச்சி பிடிச்சி, ஏன்னா கொஷின் எடுக்கிறவங்க யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். யார்? பல்கலைக்கழக ஆசிரியர்கள் தான் எடுக்கிறாங்க. அவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா ஸ்கூல் புக்கெல்லாம் எடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, BA Tamil, BSc Tamil, MA Tamil, PhD Tamil அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஃபுல்லாக போயிட்டாங்க. அங்கிருந்து கேள்வி எடுக்கும்போது ஓலைச்சுவடி மாதிரி தான் தெரியும். நீங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றுன்றீங்க, இந்த ஒன்று ஒன்றுலாம் கிடையாது, எல்லாமே ஒரு சோர்ஸாக ஒரு இடத்துல இருக்குது. அதை மட்டும் கொடுத்துருன்னா அதெல்லாம் நீ இந்த சோர்ஸ் நீ சொன்னா அந்த சோர்ஸ்லேருந்து கேள்வியே வராது. நீ எழுதி வச்சுக்கிங்களேன், நான் சிம்பிளாக சொல்கிறேன், அவங்க சொன்ன சோர்ஸில் தான் கேள்வி வரும். TNPSC group 1 எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு TNPSCயே பார்த்தோன்னா ஒரு செக்மெண்ட் சொல்லியிருக்கு, இந்தந்த புக்கம் தான் படிக்கணும், மொத்தம் 4 புக்கு சொல்லியிருக்கு. இன்னைக்கு எல்லாம் ஒரு புக்கு சொன்னால் ஐயா கா வெங்கடேசன் புத்தகத்தை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷன் சார் புக்கு தான், சைசன புக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ஒரு 2-3 புக்கு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தும் கேள்விகள் வரும். ஏன் அங்கேருந்து மாறி வருது அப்படின்னா, நான் சொன்னேன்னா TNPSC என்னைக்காவது ரெஃபரன்ஸ் புக்கு தான் சொல்லியிருக்கு, அந்த தலைப்பு நீ எடுத்து எடுத்து படி தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. எங்கள் வழிகாட்டி இதை சொல்கிறாரு, இவங்க இதை சொல்கிறாங்க, அவங்கவுங்க போதைக்கு நீங்கள் ஊறுகாவாக மாறிடாதீங்க. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணால் ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு பிடிச்சிங்க, உங்கள் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எல்லா தலைப்புக்கும் எழுத ஆரம்பிங்க. ஒரு வருஷம் டைம் இருக்குது, ஒரு வருஷம் டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு 2 தலைப்பு 3 தலைப்புன்னு எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக எடுத்து நோட்ஸ் எழுதுங்க. அப்படியே உங்கள் நோட்ஸ் எழுதுங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறதும் ஒன்று தான், 10 முறை படிக்கிறதும் ஒன்று தான்றது உங்கள் அனுபவத்திலே தெரியும். அப்போ அந்த விஷயத்தை என்ன பண்ணணும், தெளிவாக எடுத்துகிட்டு போனாலே இனி வரக்கூடிய கேள்விகளில் எப்படி எப்படி அணுகலான்ற விஷயம் உங்களுக்கு முழுக்கா ஒட்டுக்கா தெரியும். இப்போ அந்த புக்கு வேர் டு ஸ்டடி எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த செக்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு, அதாவது கவர்மெண்ட்டே எதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்றத அடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். முதல்ல என்னென்னா, நீங்கள் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் பார்த்தோன்னா எடுக்க ஆரம்பிங்க. நம்ம மேலே குறை வச்சுட்டு மற்றவங்க மேலே குறை சொல்கிறது தவறுது. ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்டே சார் 20 மணி நேரம் படித்தேன் சார், 3 மணி நேரம் தான் சார் தூங்கினேன். லாஸ்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சதி செஞ்சு என்னை வந்து எனக்கு வாழ்க்கையே போச்சு சார், 35 வயசு ஆகுது சார், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை சார், என் வீட்டில் இருக்கிற யாருமே பார்க்கல சார், இதையே நான் உட்காந்து முழுக்க பண்ணேன் சார். ஆனால் இது நமக்கு மட்டும் நடக்கல, எல்லாருக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக எஃபெக்ட் ஃபுல்லாக தான் ஆச்சு. அப்போ இது மாதிரி மாணவர்களும் இருக்காங்க. யாருமே வந்து 2 மணி நேரம் படித்தேன் நான் பாஸ் பண்ண யாருமே இல்லை. 20 மணி நேரம் படிக்கிற மாணவர்களும் நம்ம நாட்டில் இருக்காங்க, படிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த மாற்றம் பார்த்தோன்னா எல்லாருக்கான மாற்றமாக தான் இருக்குது. அப்போ எஃபெக்ட் கொடுக்க நம்ம தயாராகணும், வரதை நம்ம பார்த்துலாம். ஏன்னா பாஸ் பண்ணவனும் 20 மணி நேரம் படித்த நபராக தான் இருப்பான். இப்போ நமக்கு என்னன்னா நம்ம அந்த இடத்துல நம்ம போகாத மாதிரி இருக்குது. அப்போ அந்த விஷயத்தை தெளிவாக வந்து எங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணோன்றதை நீங்கள் அனலைசிஸ் பண்ணீங்க. உங்களுக்கான மென்டார் நீங்கள் என்ன சரியாக உங்களை வழிகாட்டுறதுக்கு ஒரு நல்ல நபரில் பிடிச்சிங்க. இங்கே போனால் இங்கே வந்து பார்த்தோன்னா 50,000 பேர் பாஸ் பண்ணியிருக்கான், இங்கே ஒரு 10,000 பேர் பாஸ் பண்ணியிருக்கான்றதெல்லாம் வந்து ஒரு போலி விளம்பரங்களை கண்டிலாம் வந்து முதல்ல ஏமாறாதீங்க. முதல்ல என்னன்னா உங்களுக்கு ஒரு மென்டார் வேணும், உங்களை வழிநடத்துறதுக்கு ஆசிரியராக இருக்கணும். உன் நண்பன் கூட பார்த்தோன்னா வழிநடத்துவான், நீ இதான் தப்பு பண்ணுறடா, இதை சரி பண்ணுற, அவன் தான் உங்கள் ஆசிரியர். நீ உன்னை திட்டுறவன் தான் உன் ஆசிரியர். நீ சரியாக பண்ணல, இதெல்லாம் சரியாக பண்ணல, சரியாக பண்ணல திட்டுறவன் தான் உன்னோட ஆசிரியர். அவங்ககிட்ட போய் நாடு, ஏ நான் இதை ஒழுங்காக பண்ணலடா, இது எப்படிடா பண்ணணும்னு அவங்ககிட்ட கேளு. அவனை சொல்ல தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நீ இதெல்லாம் தப்பு பண்ணுற தப்பு பண்ணுற சொல்கிறான் பார்த்தியா, அது மாதிரி ஆட்கள் நபர்களை நீ பிடிச்சி வச்சுக்க. அடுத்த எக்ஸாம் பாஸ் பண்ணலன்னா நீ வந்து என்ன கேளு.
இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா, உனக்கு தான்.
எனக்கா? ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா!
சரிங்களா? உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த சிலபஸை எங்கேருந்து படிக்கணும், where to study, how to study, government எங்கே சொல்லியிருக்கு அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். Thank you.